Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இஸ்ரேல் தாக்குதல்களில் கொல்லப்பட்ட ஈரான் படை தளபதிகளின் இறுதிச் சடங்கு. ஈரானும் இஸ்ரேலும் போர் நிறுத்தத்தில் உடன்பட்ட நான்கு நாட்களுக்கு பிறகு ஈரானியர்கள் கொடிகளை அசைத்தும் கோஷங்களை எழுப்பியும் அரசு இறுதிச் சடங்கில் இணைந்துள்ளனர். இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்ட இராணுவ தளபதிகள் உட்பட சுமார் அறுபது பேருக்கு ஈரானில் அரசு இறுதிச் சடங்கு நடைபெற்று வருகிறது. தலைநகர் தெஹ்ரானில் நடைபெறும் விழாவில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொள்கின்றனர். சனிக்கிழமை காலை எட்டு மணிக்கு தொடங்கிய விழாவில் கருப்பு ஆடைகளை அணிந்த மக்கள் ஈரானிய கொடிகளை அசைத்து கொல்லப்பட்ட புரட்சிகர காவல் படையின் தலைவர், பிற உயர் தளபதிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகளின் படங்களை ஏந்தியிருக்கும் காட்சிகளை அரசு தொலைக்காட்சி காட்டியுள்ளது. இஸ்ரேலுடனான பனிரெண்டு நாள் மோதலின் போது கொல்லப்பட்ட இராணுவ தளபதிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் உட்பட சுமார் அறுபது பேருக்கு ஈரானில் இன்று அரசு மரியாதையுடன் இறுதிச் சடங்கு நடைபெறுகிறது. இறந்த தளபதிகளின் உருவப்படங்களை தாங்கிய ஈரானிய கொடிகளால் மூடப்பட்ட சவப்பெட்டிகள் தெஹ்ரானின் என்கெலாப் சதுக்கத்துக்கு அருகில் கலந்து கொண்ட மக்களால் சூழப்பட்டன. கருப்பு உடை அணிந்த ஏராளமானவர்கள் கோஷங்களை எழுப்பினர், ஈரானிய கொடிகளை அசைத்தனர் மற்றும் கொல்லப்பட்டவர்களின் உருவப்படங்களை ஏந்தி சென்றனர். நிகழ்வுக்கு முன்னதாக மக்கள் பங்கேற்குமாறு ஊடகங்கள் மூலம் அறிவிக்கப்பட்டது. அதிகாரிகள் இலவச பேருந்து மற்றும் தொடருந்து பயணங்களை வழங்கினர். அரசு அலுவலகங்கள் இன்றைய தினம் மூடப்பட்டிருந்தன. ஈரானில் படைகளின் தலைமை தளபதியாக இருந்த முகமது பஹேரி அடக்கம் செய்யப்பட்டவர்களில் ஒருவர். இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்ட அவரது மனைவி மற்றும் மகளுடன் பஹேரி அடக்கம் செய்யப்படுவார். மொத்தத்தில் ஈரானில் அறுநூற்றி இருபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டதாக ஈரானிய அதிகாரிகள் தெரிவித்தனர். ஈரானின் ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலில் இருபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்தனர். சனிக்கிழமை இறுதிச் சடங்கில் இஸ்லாமிய புரட்சிகர படைகளின் தலைமை தளபதி கொசைன் சலாமி, தெஹ்ரானில் உள்ள ஆசாத் பல்கலைக்கழகத்தின் தலைவராக இருந்த முகமது மெக்தி தெஹ்ரான்சி போன்ற பல அணு விஞ்ஞானிகளும் அடங்குவர். அத்துடன் காவல்படையின் தலைவர் ஜெனரல் கொசைன் சலாமி, காவல்படையின் ஏவுகணை திட்டத்தின் தலைவர் ஜெனரல் அமீர் அலி ஜாகிஷாதே மற்றும் பிறரின் சவப்பெட்டிகள் தலைநகரின் ஆசாதி தெருவில் லோரிகளில் கொண்டு செல்லப்பட்டன. கூட்டத்தில் இருந்த மக்கள் அமெரிக்காவுக்கு மரணம் மற்றும் இஸ்ரேலுக்கு மரணம் என்று கொடிகளை அசைத்து கோஷமிட்டனர். ஈரானின் அணுசக்தி திட்டத்தை அழிக்கும் நோக்கம் கொண்டதாக இஸ்ரேல் கூறிய போரின் முதல் நாளிலேயே சலாமி மற்றும் ஜாஜிதா இருவரும் கொல்லப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் சனிக்கிழமை நடந்த சடங்குகள் போர் நிறுத்தத்துக்கு பிறகு உயர்மட்ட தளபதிகளுக்கான முதல் பொது இறுதிச் சடங்குகளாகும். மேலும் ஈரானிய அரசு தொலைக்காட்சி நான்கு பெண்கள் மற்றும் நான்கு குழந்தைகள் உட்பட மொத்தம் அறுபது பேருக்கு இறுதிச் சடங்குகள் நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அரசு ஊழியர்கள் விழாக்களில் கலந்து கொள்ள அனுமதிக்க அதிகாரிகள் அரசு அலுவலகங்களை மூடியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.